கழுத்தை வெட்டி நாய் மாதிரியே குறைச்சி வெறிநாய் கடியால் பாதிக்கப்பட்டு இறந்து போனாரு. அது எல்லார் மத்தியிலும் ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை ஏற்படுத்திட்டு
பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எலி கடிச்சா கூட நம்மளுக்கு ரேபீஸ் வரும். ஸ்ரீவித்யான்னு ஒரு டாக்டர், அவங்கள கூட இப்போ இடமாற்றம் பண்ணிட்டாங்க. வந்து ரேபீஸ் ஊசி போட்டுக்கிறதுல தப்பு இல்லை, ஹியூமன்ஸ் போட்டுக்கணும்.
ஹியூமன்ஸ் போட்டுக்கணும்னு சொல்ல வரீங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு டாகை சரியா ப்ராப்பரா ஹேண்டில் பண்றது இல்ல.
புடிச்சிட்டு போறாங்க, எஸ்கேப் ஆயிடுதுன்றாங்க, பாதி வழியிலே ஓடிடுது.
மணப்பாறையில இந்த மாதிரி ஒரு வெறி நாய் கடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில வந்து பரபரப்பா பேசப்படும்.
உங்களால கட்டுப்படுத்தவே முடியாது.
எங்க இருந்து இந்த நாய்கள் வந்து பரவிட்டே இருக்கு, அதிகரிச்சுட்டே இருக்கு, இதுக்கு என்ன காரணம்?
கேரளால இருந்து நம்ம பார்டருக்கு வந்து
வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு வெளியில பொது இடங்களுக்கு கொண்டு வரும் பொழுது முகக்கவசம் கண்டிப்பா அணையணும்.
இப்போ எல்லா நாய்க்கும் போட முடியாது. பக்கு பாத்தீங்கன்னா மூக்கே இருக்கு. இப்போ நான் தமிழக அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒரு ஒரு வீட்லயும் இந்தியன் டாக்ஸை வளர்க்குறவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு அறிவிச்சுட்டு போங்க.
ஹாய் ஹலோ white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். ஒரு துறையில சாதிக்கலாம், இல்ல ரெண்டு மூணு துறையில சாதிக்கலாம், எல்லா துறையில சாதிக்க முடியுமா அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்க கெஸ்ட். ஆமாங்க, அனிமல் வெல்ஃபேர் ட்ரஸ்டுடைய நிறுவனரும் சேர்பர்சனுமான சுதா சந்திரசேகர் மேடம் தான் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. பல முக்கியமான தகவல்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க எங்க ஆடியன்ஸ்.
வந்து எல்லா சமூக இதுலேயும் இருக்கேன், எஜுகேஷன்லேயும் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி பிளட் டொனேஷன்ஸு கேம்ப் வைப்போம், அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுவோம், ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி புரிதல், அனிமல்ஸ் எப்படி பாதுகாக்கணும், அவங்கக்கிட்ட எப்படி நம்ம பழகணுன்றதை வந்து எல்லா ஸ்கூல் காலேஜஸ்லேயும் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய இந்த அப்பார்ட்மெண்ட்ஸு அதுலேயும் எஜுகேட் பண்ணிட்டு இருக்கேன்.
மக்களுக்கு தெரிந்த முகம் சுதா சந்திரசேகர் அவர்கள். அது மட்டும் இல்லாம அனிமல் அப்படின்னாலே உங்க முகம் தான் எல்லாரும் பார்த்துருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நிறைய அனிமல் சார்ந்த பல விஷயங்களை வந்து அவேர்னஸ் வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. பட் இவ்வளோ அவேர்னஸ் கொடுத்தாலுமே சமூகம் மாற்றத்தை கடன் கடந்து வந்துருச்சா இல்ல மாற்றத்துக்கு தயாரா இருக்குதான்றது எங்களுக்கு தெரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விஷயங்களை?
இல்லை, நம்ம என்னதான் பண்ணிக்கிட்டே வந்தாலும் திருப்பி ஒரு பிரேக்குன்ற மாதிரி வருது. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்குது. ஏதோ ஒரு ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டே இருக்கு. இந்த டாக்ஸும் ஹியூமன்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது போயிட்டே இருக்கு, அந்த கான்ட்ரவர்சி போயிட்டே தான் இருக்கு. நம்மளுக்கு அதை ஸ்டாப் பண்ண முடியல நம்மளால.
சமீபத்துல தமிழகத்தையே உலுக்குன ஒரு விஷயம்தான் கோயம்புத்தூர்ல அரங்கேறி இருக்கு. வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் தெருநாயால் கடிப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இரண்டு நாள் மூன்று நாள்லயே பாத்தீங்கன்னா கழுத்தை வெட்டிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அறிவிப்பு பலகையுடைய கண்ணாடியை உடைச்சு கழுத்தை வெட்டி நாய் மாதிரியே குறைச்சி வெறிநாய் கடியால் பாதிக்கப்பட்டு இறந்து போனாரு. அது எல்லார் மத்தியிலும் ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அனிமல் துறையை சார்ந்த நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்கு என்னென்ன முறைகளை கையாளணும்னு நினைக்கிறீங்க?
அவரு அன்னைக்கு என்ன சுச்சுவேஷன்ல நாய் கடிச்சதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா வந்து ட்ரீட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போன மாதிரி தான் ஒரு தகவல் வந்திருக்கு. எப்பவுமே வந்து ஒரு நாய் கடிச்சாலோ எந்த ஜீவராசி கடிச்சாலும் இம்மீடியட்டா வந்து நீங்க ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது. அதே மாதிரி முதுகெலும்பு இருக்கிற எந்த ஜீவராசியுமே வந்து ரேபீஸ் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எலி கடிச்சா கூட நம்மளுக்கு ரேபீஸ் வரும். ஸோ நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ரேபீஸ் ஊசி போட்டுக்கிறதுல தப்பு இல்லை.
ஹியூமன்ஸ் போட்டுக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஹியூமன்ஸ் போட்டுக்கணும், அது வந்து நம்மளுக்கு நல்லது.
தொடர்ந்து இந்த மாதிரி வெறிநாய்க்கடி சம்பவங்கள் அதிகமாயிட்டே வருது. மணப்பாறையில இந்த மாதிரி ஒரு வெறிநாய் கடிச்சதுன்னு சொல்லிட்டு அந்த பகுதியில வந்து பரபரப்பா பேசப்பட்டு, இதை தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை மே மேற்கொள்ளணும்? நாய்களுடைய பர்த் கண்ட்ரோல் பண்ணா இதெல்லாம் தடுக்க முடியுமா? இதெல்லாம் எப்படி காப்பாற்ற முடியும்?
என்னோட அறிவுரை என்னன்னா, தமிழக முதலமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கார். அனிமல் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இப்போ நல்லாவே உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அவங்க கிட்ட நான் கொடுக்குற வேண்டுகோள் என்னன்னா, ஒரு ஒரு தனிப்பட்ட ஏரியாவுக்கும் ஒரு குழு அமைச்சு ஒரு ஒரு வாரத்துக்கு அங்கே இருக்க நாய்களை வந்து பிடிச்சி கருத்தடை பண்ணுறது, அதுங்களுக்கு வந்து மைக்ரோ சிப்பிங் பண்ணி அவங்களுக்கு வந்து வேக்சின் போடணும், ரேபீஸும் போடணும். டிஹெச்பிபின்னு ஒரு வேக்சின் இருக்குது, அது ஃபைவ் வைரல் இன்ஃபெக்ஷனை கட்டுப்படுத்தும். அதாவது டிஸ்டம்பரு, பாரோ இதெல்லாம் வந்து அது என்னன்னா மேற்கொண்டு அவங்களுக்கு ஸ்கின் இஷ்யூஸ் வர்றதோ இதெல்லாம் தடுக்கும், இதையும் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முகாம் வந்து தனித்தனி இடத்துல அமைக்கும் போது, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல போய் விடும் போது பிடிச்சிட்டு போறாங்க, எஸ்கேப் ஆயிடுதுன்றாங்க, பாதி வழியிலே ஓடிடுதுன்னு, இல்லை அங்கே போனால் இந்த மாதிரி சிடி அஃபெக்ட் ஆகி இறந்துருதுன்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும்னா அங்கங்கே ஒரு ஒரு அமைப்பு மூலிமா முகாம் வச்சு அங்கேயே ஆப்ரேட் பண்ணி மைக்ரோ சிப்பிங் பண்ணி வேக்சின் பண்ணி அவங்கள இந்த ஏரியா நாய் அப்படின்ட்டு வந்து டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டா இவங்க இந்த டாகை வேற ஏரியாவுக்கு கொண்டு போய் விட்டாலும் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அது அஃபென்ஸ்.
ஓ, ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இது வேற ஏரியாவோட dog மாறிடும்.
ஐ ஆமா, இது வேற ஏரியா dog, இன்கேஸ் அவங்க வந்து ஒரு இடம் மாற்றம் பண்ணா அஃபென்ஸ் இல்லையா? அதனால என்னன்னா இதெல்லாம் தவிர்க்கலாம், இதை வந்து கட்டுப்பாடு பண்ண முடியும். அப்போ என்னன்னா அந்த ஏரியா ஃபீடரு, அந்த ஏரியால பராமரிக்கிறவங்க அவங்களே நாயை கொண்டு வருவாங்க, அவங்களே கொண்டு வந்து அவங்களே வந்து ஆப்ரேட் பண்ணி கையோட கொண்டு போவாங்க. இதுதான் நல்லது. ஏன்னா இப்போ கூட ஒரு இஷ்யூ வந்தது பாத்தீங்களா, ஒரு அம்மா வந்து வீட்டுக்குள்ளேயே புகுந்து ஏதோ நாயை வந்து கொண்டு போயிட்டு
ஆமா ஆமா, சென்னையில வந்து சென்னை மாநகராட்சி வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே போய் dog எடுத்துட்டு போய் ஆபரேஷன் பண்ண கொண்டு போயிருக்காங்க.
ஆமா ஆமா கொண்டு போயிருக்காங்க.
அங்க தவறி
அதுல என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு வந்து சரியான வந்து பிளட் டெஸ்ட்டோ எதுவும் பண்ணாம டைரக்டா பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அந்த ஸ்ரீவித்யான்னு ஒரு டாக்டர், அவங்கள கூட இப்போ இடமாற்றம் பண்ணிட்டாங்க. அந்த இஷ்யூலாம் வராம இருக்கணும். நான் ஏன்னா ஒரு இடம் எடுத்துட்டு போகும்போது அவங்க வந்து வண்டியில எடுத்துட்டு போறாங்க. வண்டியில எடுத்துட்டு போகும்போது எல்லாமே அடைக்கிறாங்க. ஒன்னை திறந்தா இன்னொன்னு ஓடும். எதுவும் கேஜ் பண்ணியும் எடுத்துட்டு போறது இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது எஸ்கேப் ஆனாலும் வேற ஏரியா போகும்போது அதுவும் பிரச்சனை தான் வருது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா ஒரு குழு அமைச்சு எல்லா ஏரியாலையுமே ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இந்த மாதிரி செஞ்சா இது வந்து ஒரு தீர்வு காணலாம். அதே மாதிரி இது அதே மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க, இது எங்க ஏரியா நாய்ங்க, உங்க ஏரியா நாய் இங்க வந்திருக்கு அப்படின்றதுல வந்து அவங்களும் வந்து போல்டா இருப்பாங்க.
இதற்கான இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வா அமையும்னு சொல்ல வரீங்க.
அதே மாதிரி ரேபிஸ் வந்த நாய் பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்கு மேல உயிரோட இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம் இருந்த நாய் பார்த்தீங்கன்னா
என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் மேடம்? ரேபிஸ் ஒரு நாய்க்கு அட்டாக் ஆயிருக்குன்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்? அதை பார்க்கும்போது மக்கள் எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
அது வந்து துரத்துற துரத்த வரும் துரத்த வரும். அதே மாதிரி வாயில சலைவா கொட்டிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்கும். உங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு, பார்த்தாலே தெரியும். அது வந்து இம்மீடியட்டா நீங்க கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க எடுத்து போய் ஐசோலேட் பண்ணிடும் தனி ரூம்ல. ஆனா அது வந்து ஏழு நாளைக்கு மேல பொழைக்காது. அது என்னதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே பொழைக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அதை மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் ஏரியா சைடில் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஒரு டாகுக்குமே வந்து பர்த் கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு வேக்சின் பண்ணி தனித்தனியாக வந்து இருக்காங்க. ஒரு ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நாலு நாலு நாய் தான் இருக்கும் ஒரு ஒரு தெருவுக்கும். அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே இனிஷியேட் பண்ணோன்ற ஒரு ஏரியாவில் இருக்கவங்க இல்லை ஃப்ளாட் வச்சுருக்கீங்க, ஒரு ஒரு ஃப்ளாட்லேயும் பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து ஐநூறு ஃப்ளாட் இருக்குது. அவங்க என்ன பண்ணலாம், ஒரு அவங்க கம்யூனிட்டியில இருக்க டாகை தத்தெடுத்து இது எங்க ஃப்ளாட்டுக்குள்ள இருக்க டாகுன்னு சொல்லி மைக்ரோ சிப்பிங் பண்ணி அவங்க மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி முன் வரணும்னு சொல்றேன். கார்பரேஷனே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா கார்பரேஷன் ஒரு பக்கம் கருத்தரை பண்றாங்க, அறுபது வருஷமா ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அவங்களும் கருத்தரை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க இருந்து வருது, எந்த பா பாப்புலேஷன் வருது நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வெளியில இருந்து எடுத்துட்டு வந்து விடுறாங்க. நாய் கேரளால இருந்து நம்ம பார்டருக்கு வந்து நாய் விட வந்தாங்க, அதை வந்து பிடிச்சோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு நாய் ஏதோ விட வந்திருக்காங்க.
அபராதம் விதிக்கப்படணும்னு சொல்றீங்க. இந்த அபராதம் சொல்லும் பொழுதுதான் எங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம். கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி மதுரையில ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மிருகம் வளர்க்கணும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு ரேட்டு வச்சு கொடுக்கணும் கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்க மாநகராட்சிக்கு செலுத்தணும்னு. அது என்ன அமௌண்ட், எதனால அந்த மாதிரி அறிவிப்பு வந்து மதுரைக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க?
இல்ல மதுரை பாத்தீங்கன்னாலே அக்ரிகல்ச்சர் இடம். ஸோ நிறைய வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, மாடு இருக்கும், நிறைய தான் வளர்ப்பாங்க. அது கவுண்ட் பண்ணி நம்ம இது பண்ண முடியும். அதுக்கு வந்து என்ன கட்டடம் வச்சிருக்காங்கன்னா, நாய் பூனைக்கு வந்து எழுநூத்தம்பது ரூபா, இது மாதிரி மாடு மாடு குதிரை இதுக்கெல்லாம் வந்து ஐநூறு ரூபாவோ ஏதோ, அதுக்கப்புறம் கோழி ஆடுக்கு வந்து நூற்றம்பது ரூபாவோ சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சார்ஜ் பண்ணும்போது எல்லாரும் வளர்க்கணும்னு நினைப்பாங்களா இல்லை விடணும்னு நினைப்பாங்களா?
விடணும் தான் நினைப்பேன்.
வச்சு நிறைய வச்சிருக்கவங்க வந்து ஒளிச்சு வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி நல்லது பண்றோன்ற பேர்ல வந்து இது வந்து இதுவாகவும் ஆகுது, ரிவர்ஸும் ஆகுது.
தொடர்ந்து சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இந்த அனிமல் துறையை சார்ந்த விஷயமாவே வந்துகிட்டே இருக்கு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சென்னையில வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு வெளியில பொது இடங்களுக்கு கொண்டு வரும் பொழுது முகக்கவசம் கண்டிப்பா அணையணும், அப்படி இல்லைன்னா அபராதம், ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து அபராதமா செலுத்தப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனி நபரும் ஒரு அனிமல் வளர்க்கணும்னா ப்ராப்பரா அதுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து இதை போல விஷயங்களே வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
இது மாதிரி வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, எனக்கு ஒரு நாளைக்கு பத்து கால் வந்து நாயை விடணும்னு வரும். இப்போ வந்து இருபதாயிடுச்சு. இதுதான் வித்தியாசம். நீங்க வந்து ஒண்ணு மாத்தணும்னு நினைக்கும் போது அது கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த மாதிரி அபராதம் இதுன்னு கொண்டு வராம அக்ரெசிவ் நாய் இருக்கு பாத்தீங்களா, இப்போ சிப்பிப்பாறை, ராஜபாளையம், அதை கொண்டு வரும் போது பெல்ட் போட்டு கூட்டுவாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இப்போ எல்லா நாய்க்கும் போட முடியாது. பக்கு பாத்தீங்கன்னா மூக்கே இருக்காது. அதே மாதிரி சிட்ஸு, ஷார்ட் பிரீட்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்க மெயின் dog வந்து வாயில தான் மூச்சே விடும். இப்போ எங்கேயாவது ஒரு மோந்து பார்த்துட்டு தான் அவங்க டாய்லெட்டே போவாங்க. அந்த மூக்கே மூடிட்டோம்னா அப்புறம் எங்கிருந்து அதுங்க இது பண்ணும்? ஒரு நாளைக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் கூப்பிட்டு போறாங்கன்னு வச்சுங்க, அந்த ஹாஃப் அன் ஹவர் பெல்ட் கட்டி இருக்கணும். அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து மார்க் விழும், மார்க் விழும், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ ஜெர்மன் ஷெப்பர்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அந்த மூக்கு மேலே வந்து ஒரு அலர்ஜி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், வயசான நாய் இருக்கும்.
இவ்வளவு பிரச்சனைகள்
ஆஹ் வயசான நாய்க்கு நீங்க மூக்கை மூடி கூட்டு போனீங்கன்னா அது வந்து மூச்சை பிடிச்சிக்கிட்டு இருக்குமா? லீஷ் ஓகே, லீஷ் இல்லாம கூட்டிட்டு போக கூடாது. நான் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன், லீஷ் போட்டு கூட்டிட்டு போங்க. ஏன்னா உங்க நாய் உங்களுக்கு அடக்கமா இருக்கலாம், ஆனா மத்தவங்களுக்கு இருக்காது.
கண்ட்ரோல்டா இருக்கும்.
அதை நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். பட் இது கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய விஷயம்.
சென்னை மாநகராட்சி சார்பில் நீங்க சொன்ன மாதிரி தமிழக அரசு, இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகட்டும், பல நலத்திட்ட உதவிகள் அனிமல் சார்ந்த துறைக்கு வழங்கிக்கிட்டே தான் இருக்காரு. பல மாநகராட்சி நாய்க்குடி கட்டிடங்களை புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க. ஆனாலுமே அந்த மாதிரி இடத்துல சர்ஜரி செய்யக்கூடிய டாகுகளுக்கு வந்துங்கன்னா சிடி டிஸ்டம்பர் அட்டாக் ஆகுது. அதுக்கான காரணம் என்ன? சரியான பராமரிப்பு இல்லையா அந்த இடங்கள்ல?
நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிடி வந்து ஒரு நாய் அந்த இடத்துல இறக்குதுன்னா அது ஆறு மாசம் இருக்கும். அந்த வைரஸ் செவுத்துல இருக்கும், தரையில இருக்கும், என்னதான் நீங்க கிளீனிங் பண்ணீங்கனாலும் இருக்கும்.
ம்
இதை தவிர்க்கிறதுக்கு தான் நான் வந்து இந்த மாதிரி இந்த போலியோ முகாம் மாதிரி தனித்தனியா ஏரியால முகாம் வச்சு அந்தந்த இடத்துல இருக்க நாயை அங்கேயே கருத்தரை பண்ணுங்க அப்படின்னு சொல்ற விஷயம் இதுதான். சிடி வராம தடுக்கணுன்றதுக்கு தான். இப்போ வந்து அவங்க என்னதான் சுத்தமா டாக்டர்ஸ் பண்ணா கூட அந்த சிடி வர வாய்ப்பு இருக்கு, அந்த இடத்துல இருந்து பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி எங்க பகுதியில இருக்க ஒரு டாகை வந்து ஏன் நாங்களே கொண்டு போயிட்டு சென்னை மாநகராட்சி நாய்ப்புடி கட்டுற இடத்துல போய் ஒப்படைக்கிறோம், சர்ஜரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். அவங்க ஒரு ஏழு நாள் அப்சர்வேஷன் கிட்ட அந்த இடமே பிரம்மாண்டமா கட்டி ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு கொண்டு வந்தோம். கொண்டு வந்து ஒரு ஏழு நாள் கழிச்சு அது சீடி அஃபெக்ட் ஆகுது. அப்படி அஃபெக்ட் ஆகிற டாகை எப்படி ரெக்வயர் பண்ணலாம்?
சிடி வந்த நாயை நீங்க ஐசோலேட் தான் பண்ணணும். தனிப்பட்ட இது வச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். காலையிலயும் மா ஈவினிங்கும் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் நாங்களும் தான் பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பத்துல ஒன்று ஃபெயிலியர் ஆகும், அது நம்ம சொல்ல முடியாது. பட் வந்து அது வந்து கரெக்டாக ப்ராப்பரான பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு அந்த உடம்பு தாங்குமா அப்படின்னு பார்த்துட்டு பண்றதுல நல்லது.
இது ஒரு பக்கம் இருக்கு. தொடர்ந்து பல விஷயங்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயமா பாத்தீங்கன்னா இந்த தெருவுல இருந்து டாகை புடிச்சிட்டு போறதுக்கு ஒரு ஆட்களை நியமிக்கிறாங்களே, ஒரு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணமா ஒரு டாகை பிடிச்சா இவ்வளவு அமௌண்ட்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து
ஆமா, அது வந்து ஒரு நூத்தம்பது ரூபா அவ்வளோதான் அவங்களுக்கு கிடைக்கும் நாயை பிடிக்க.
இதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு டாகை சரியா ப்ராப்பரா ஹேண்டில் பண்றது இல்ல, ஒரு வலைய போட்டு பிடிக்க தெரியாம பிடிக்கிறாங்க.
இல்லைங்க, அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதை பண்றவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
ம்
நீங்களே ஒரு தெருநாயை போய் பிடிக்கணும்னா அது கண்டிப்பா அட்டாக் பண்ணாங்க. ஏன்னா நானும் அந்த அனுபவம் பட்டிருக்கேன். ஏன்னா நாங்க போய் ரெஸ்கியூ பண்றது, இந்த பர்த் கண்ட்ரோல் பண்ணும்போது நான் வளர்க்குற நாயே என்னை கடிக்க வந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இது வந்து அவங்களோட தொழிலை அவங்க கரெக்டா பாக்குறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும்.
மேடம், இப்போ உங்களை மாதிரி பல அனிமல் லவர்ஸ் இருக்காங்க. சிலர் என்ன சொல்றாங்க, இது பாவம், அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்றதே பாவம், ஏபிசி பண்ணவே கூடாதுன்றாங்க. உங்களை மாதிரி பல அனிமல்ஸ் லவர்ஸ்குள்ளேயே முன்னுக்கு முரணான பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. பொதுவா நாய்க்கு அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா தெருவுல இருக்க டாக்ஸ்?
இப்போ இப்போ இருக்கிற நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு குட்டி போடுறதில்ல, எட்டு பத்து தான் போடுறாங்க. எங்கள் ஏரியாலுமே அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்தாங்கன்னா ஸ்ட்ரீட்டில் வெளியில எல்லாம் சுற்றுவாங்க, கார்ல அடிபட்டு சாகுது, எல்லாமே ஆகும். அதுவும் பாவம் தானே. ஒரு வாட்டி குட்டி போடலாம், ரெண்டு வாட்டி போடலாம், மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி போகும்போது அதுங்களுக்கும் உடம்பு ப்ராப்ளம் வந்துடும். ஸோ இது இதனால என்ன ஆகுதுன்னா பர்த் கண்ட்ரோல் பண்ணும் போது அதுங்களுக்கு வந்து இந்த பஸ் ஃபார்மேஷன் ஆகாது யூட்ரஸ்ல. அதே மாதிரி கே டியூமர் வராது, கேன்சர் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மெயில் டாக்ஸுக்கு டெஸ்டிக்கல் இன்ஃபெக்ஷன்லாம் ஆகாமல் இருக்கும். ஸோ நிறைய விஷயத்துலேருந்து அவங்க ஃப்ரீ ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஃபுட்டு விஷயம், தயிர் சாதம் கொடுக்கணும், பால் சாதம் கொடுக்கணும்னு. இது வந்து நம்மளே வந்து திணிக்கிற மாதிரி, இதை தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும்னும் போது ஒரு சில பேர் நீ என்ன சொல்கிறது, நான் என்ன, நான் இதை கொடுப்பேன் நான் அதை கொடுப்பேன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இதுக்கு எண்டே கிடையாது. ஒவ்வொருத்தரோட இதுதான் அது, அவங்க சைடு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுக்கக்கூடாதுன்னு. பட் நாய் வந்து வெறும் என்ன சொல்றது சோயா மட்டும் சாப்பிட்டு இருக்காது இல்லையா?
சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இப்ப சமீபத்துல எடுத்த கணக்கெடுப்பின்படி லட்சத்துக்கும் அதிகமான dog வந்து ரோட்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. எங்க இருந்து இந்த நாய்கள் வந்து பரவிட்டே இருக்கு, அதிகரிச்சுட்டே இருக்கு, இதுக்கு என்ன காரணம்?
இது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். நல்ல கேள்வி. இது என்னன்னா, நம்ம அறுபது வருஷமா ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, ரொம்ப பிரபலமானது, உங்களுக்கும் தெரியும். அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கார்பரேஷனும் பிடிச்சி பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை மாதிரி ஆளுங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் எங்கிருந்து வருது? ஏதாவது ஒரு பார்டர்ல வந்து கேரளால இருந்து கொண்டு வந்து உள்ள விடுறது, அப்புறம் ஆந்திரால இருந்து கொண்டு வந்து இங்க விடுறது, இன்னொரு தெருவுல இருந்து நிறைய நாய் சேர்ந்து அவங்க வேற தெருவுல விடுறது, இதுதான் நடக்குது. ஸோ இதை கொஞ்சம் சிஸ்டமேட்டிக்காக மாத்தினா நம்ம வந்து எல்லாமே கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். மனிதர்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. என்ன சொல்ற, கார்பரேஷன் என்னதான் அந்த டைம்ல இப்போ கூட சிஎம் வந்து அறிவிச்சிருக்காரு, மூணு கோடி ரூபாய் வந்து ஒரு லட்சத்தி எண்பது நாய்க்கு வந்து தடுப்பூசி போட போறதா. ஸோ இதுவே நான் என்ன சொன்னேன்னா, முகாம் வச்சு பண்ணுங்கன்னு நான் என்னோட கருத்தை நான் சொல்றேன்.
தமிழக அரசு சார்புல பல நலத்திட்ட உதவிகள் வந்து அனிமல் சார்ந்த துறைகளுக்கு வழங்கப்பட்டாலும் சென்னை மாநகராட்சிக்கு பல வந்து விஷயங்கள் வந்து எடுத்து சொல்லிட்டே தான் இருக்காங்க. இப்படி ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணுங்க, உங்க சைட்ல இருந்து அனிமல் வெல்ஃபேர் சைட்ல இருந்து பல விஷயங்கள் சொல்றீங்க. அதை தொடர்ந்து இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு. இதை தொடர்ந்து தமிழக அரசு வந்து சென்னை மாநகராட்சிக்கு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்காங்களா சமீப காலத்துல?
முந்தா நேத்து கூட வந்து கார்பரேஷன் கமிஷனர் வந்து மீட்டிங் வச்சிருக்காங்க. அதாவது இந்த வள்ளலார் ஃபண்ட்ஸ் வாங்குறாங்க இல்லையா, ட்ரஸ்ட் எல்லாம், ஸோ அவங்களெல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் பண்ணியிருக்காங்க. ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்குறோம், ஆளாளுக்கு ஒரு நூறு நாய் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. செங்கல்பட்டு சைடு வாங்கி தரோம். இப்போ அது வந்து தப்பில்லை, ஒரு ஏரியால இருந்து கிளியர் பண்ணி இன்னொரு இடத்துல விடுறது தப்பு இல்லை. ஆனா அவங்களாலேயே லைஃப் லாங் அதை மெயின்டைன் பண்ண முடியுமா? இப்போ ஒரு இடம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு கரண்ட் எடுக்கணும், தண்ணி எடுக்கணும், ஷெல்டர் போடணும், அதுங்களுக்கு ஃபுட்டு தரணும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க? அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு இடத்துல போய் ஒரு பத்து நாயை பிடிச்சாலே பிரச்சனை வருது. இது ஏன் நாய், இது ஊ நாய், நீ ஏன் இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கும்பல் வந்துடுது. ஸோ எல்லா நாயும் எடுத்துட்டு போய் அங்கே விடும் போது கண்டிப்பா மக்கள் வந்து அகேன்ஸ்டா இருப்பாங்க. மறுபடியும் அது வந்து கோர்ட்டு கேஸு, அது ஒரு ஸ்டேன்னு போகும். இதுவும் நிலுவையில தான் நிற்கும். எப்படி வந்து ப்ரீட் டாக்ஸுக்கு வந்து ஒரு தடை பண்ணாங்க, அதுக்கு ப்ரீடர் சைட்ல இருந்து போய் ஹைகோர்ட்ல போய் தடை பண்ணி வச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய கேசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு. இது மாதிரி பண்ணாலும் செட் ஆகாது. ஒவ்வொருத்தரும் ஒத்துழைப்பாங்க. இப்ப என் நாயே வந்து எங்க ஏரியால நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், அந்த நாயை எடுத்துட்டு போய் அங்க விடணும்னு சொன்னா நான் ஒத்துப்பேனா? ஒத்துக்க முடியாது. நான் ஒரு நூத்துல நாற்பது சதவீதம் வந்து ஒத்துப்பாங்க, அறுபது சதவீதம் மறுப்பு தெரிவிப்பாங்க. நடக்கும்.
இதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் ஒரு ஒரு ஏரியாவுக்கு முகாம் வச்சு இதை தவிர்க்கலாம் தான் நினைக்கிறேன். ஆனா இது வந்து சொல்யூஷன் கிடையாது.
என்னதான் இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இதையெல்லாம் கடந்து தெரு நாய்களை தவிர நல்ல ஹைபிரிட் காசு கொடுத்து ஆசை ஆசையா வாங்கி வளர்த்த நாய்களும் இன்னைக்கு ரோட்ல அபேண்டன் பண்ணி அனாதையா விடப்படுது. இதுக்கு என்ன காரணமா நீங்க பாக்குறீங்க?
நீங்க ஒரு ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க கார்பரேஷன், நல்லது பெட்டை வந்து அபேண்டன் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. ஆனா அது வந்து அகேன்ஸ்டா போய் முடியுது. அதுங்களுக்கு ரிவர்ஸ் சைக்காலஜி ஆகுது. எப்படின்னா, எனக்கு ஒரு பத்து கால் தான் வந்திருந்தது, இப்போ வந்து இருபது கால் வருது. ஹஸ்கியை விடணும், ஜெர்மன் ஷெப்பர்டை விடணும், பக்கை விடணும், இப்படிதான் வருது எல்லா ப்ரீட் டாக்ஸ். நம்ம எடுக்க முடியலையா, ரீஹோமிங் பண்ண முடியலையா, எடுத்து போய் தெருவில் விட்டு போயிடுறாங்க. நிறையா தான் சுத்துது, தெருநாயோட தெருநாயா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் தமிழக அரசுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க நிறைய சட்டம் கொண்டு வரீங்க. ஒரு ஒரு வீட்லயும் இந்தியன் டாக்ஸை வளர்க்குறவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு அறிவிச்சுட்டு போங்க. எல்லாரும் தத்தெடுத்து வளர்ப்பாங்க. இது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ரோட்ல இருக்க நாயும் கம்மியான மாதிரி இருக்கும்.
ஏன் வந்து ஷெல்டர்ல விடணும்? திருப்பி ஷெல்டர்ல விட்டு நூறு ஐநூறு நாய் இருந்தா சிடி வரும், டிசீஸ் வரும். அதுங்க நல்லா இருக்குமானா இருக்காது, ஒன்று ஒன்றும் கடிச்சிக்கும். இதுதான் நடக்கும். அவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, நம்மளுக்கும் அது நல்லது இல்லை. ஸோ அதனால இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்க. அப்போ வந்து ப்ரீடு ஸ்டாப் ஆகி இந்தியனை எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து என் வீட்லயும் நான் மூணு நாய் வச்சிருக்கேன், எனக்கும் காசு கொடுங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. அந்த நாயை கொண்டு வந்து ப்ராப்பராக வந்து வேக்சின் பண்ணி மைக்ரோ சிப்பிங் இவங்களோட நாயின்னு சொல்லி அதை அடையாளப்படுத்தி அவங்க எப்பெல்லாம் காசு வாங்க வராங்களோ அந்த நாயை காட்டி காசு வாங்குற மாதிரி இருக்கணும்.